நாங்கள் இனிமேல் வாக்களிக்க போவதில்லை. அதனால் வந்து எங்களுடைய ரேஷன் கார்டையும் எங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையும் நாங்கள் திருப்பி தர போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம்.
மதுரை அருகே தலித் மக்கள் குடியிருப்பு பகுதியில் மாற்று சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு அரசு தரிசு நிலத்தில் பட்டா வழங்க முயற்சிப்பதை தடுத்து நிறுத்த கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு ஒப்படைக்கும் போராட்டம் நடைபெற்றதால் பரபரப்பு காணப்பட்டது. மதுரை கிழக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன், பஞ்சமி நிலமீட்பு இயக்க மாநில செயலாளர் மேலூர் சசி ஆகியோர் தலைமையில் ஆதார் மற்றும் ஸ்மார்ட் கார்டுகளை ஒப்படைக்கும் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் மகளிர் இயக்க மாநில துணைச் செயலாளர் புலியம்மாள், தவமணி, மல்லிகா, காளீஸ்வரி, நாவணிப்பட்டி விசிக பொறுப்பாளர்கள் சிவா ரஞ்சித்குமார், பூமி ராஜ், தவசி சந்தனகுமார், முகேஸ்வரன், மருது நாகராஜ், விஜயகுமார் மற்றும் மகளிர் விடுதலை இயக்கத்தினர் கலந்து கொண்டனர். மேலூர் வட்டம் நாவனிப்பட்டியில் வசிக்கும் தலித்பகுதி 200க்கும் மேற்பட்ட பெண்களும் ஆதார் ஸ்மார்ட் கார்டுகளை ஒப்படைக்கும் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். அப்போது அவர்கள் தலித் மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள அரசு தரிசு நிலத்தை பிசி சமூகத்திற்கு பட்டா வழங்குவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், பட்டா வழங்கினால் சாதிகலவரம் ஏற்படும் அபாயம் நிலவும் என்றும் கோஷங்கள் எழுப்பினர். இதனை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் அவர்களிடம் ஆதார் ஸ்மார்ட் கார்டுகளை ஒப்படைத்து கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாவணிப்பட்டி கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகிறார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு முன்னால் கக்கன் காலத்தில் பட்டா வழங்கியிருக்கிறாங்க. அந்த பட்டாவில் கிட்டத்தட்ட மூணாவது தலைமுறையாக வந்து குடியிருந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே கிட்டத்தட்ட அவ்வளோதான், அந்த நாங்கள் எங்கள் மக்கள் வசிக்கிற பக்கத்தில் அருகே ஒரு 7.5 ஏக்கர் அது வந்து அரசு தரிசு புறம்போக்காக இருக்குது. அதை வந்து அரசு மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பிசி லேண்டு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக எடுத்த லேண்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் போய் பார்த்ததில் நேற்று அந்த கணக்கை பார்க்கும்போது இன்னும் வந்து அரசு தரிசு புறம்போக்காக தான் இருக்குது. இல்லை, எங்கள் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு தரிசு புறம்போக்காக இருக்கிறதுனால நாங்கள் கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக அந்த இடத்த நாங்கள் வந்து பாதுகாத்து வச்சுருக்கிறோம். இந்த இடத்துல வந்து எங்கள் மக்களுக்கு பட்டா வாங்கணுன்றக்காக பாதுகாத்துட்டே வந்திருக்கிறோம். இப்போ திடீர்னு வந்து பிசி மக்களுக்கு வந்து கொடுத்துட்டா வந்து சொல்லியிருக்கிறாங்க. கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, அந்த பகுதிகளில் மேலவளவு, சென்னகரம்பட்டி, வஞ்சி நகரம், உழவுபுச்சன்பட்டி போன்ற பகுதிகளெல்லாம் கிட்டத்தட்ட சாதி கலவரங்களால் எத்தனை மேலே உட்பட கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்டோர் செத்துருக்குறாங்க. அந்த ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கிற பிற்படுத்தப்பட்டவரெல்லாம் எங்கள் கோவில் மாடு போகும்போது 2 முறை வந்து ஈட்டியால் குத்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் இங்கே பட்டா வழங்கும் போது எங்கள் பகுதியில் வசிக்கும் போது எங்கள் மக்கள் அங்கிட்டு போனால் வந்தால் கட்டாயம் சாதிக்கலவரம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாதி கலவரம்னா வந்து மற்ற பகுதியில் மாதிரி ஏதோ சண்டை போட்டாங்க, ஒரு வீடு அடிச்சு நொறுக்கிட்டாங்க, ஏதோ கலவரமாச்சுன்னு மாதிரி மேலூர் பகுதி போகாது. ஒரு சமூகம் சமூகம் சண்டை போட்டுக்கிட்டா கட்டாயம் அது படுகொலையில் தான் போய் நிற்கும். ஏன்னா அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அப்படி வந்து அந்த அந்த மைண்டில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது பின்னாடி வர சிக்கலை தீர்க்கணுன்ற காரணத்துக்காக தான் அந்த மக்களுக்கு வந்து பட்டா வழங்கக்கூடாது. அந்த இடத்துல எங்கள் மக்களுக்கே 7.5 ஏக்கரில் வந்து அப்படி பட்டா வழங்கணும். ஆட்கள் இல்லாமல் இல்லை. 60 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த பட்டாவில் கிட்டத்தட்ட வந்து 3 சென்ட்டில் 6 பேர், 6 குடும்பம், 7 குடும்பம்னு சொல்லிட்டு அந்த வம்சாவளி இந்த ஜெனரேஷனுடைய விருத்தியின் அடிப்படையில் இன்றைக்கு வந்து பல குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்துக்குள்ளே மையன், அண்ணன், அப்பா, அம்மாலாம் வந்து படுக்கு இல்லை. ஒரு வீட்டில் வந்து ஒரு 2 3 குடும்பம் 4 குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. குடும்பமாக வாழ்கிறாங்க. இப்போ கணவன் மனைவியாக 4 பேர் வாழ்ந்தாங்கன்னா அவங்க குடும்பம் எப்படி நடத்த முடியும், பிள்ளைகளை எப்படி வளர்க்க முடியும்? இதெல்லாம் கருத்தில் கொண்டு நாங்கள் வேண்டாங்க, எங்கள் மக்களுக்கு கொடுங்க, அதை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வேறு பகுதி எவ்வளோ இடம் இருக்குது. மேலூரில் அந்த மலைப்பகுதிகளில் ஏகப்பட்ட நிலங்கள் இருக்குங்க. அந்த நிலத்தை எடுத்து அவங்களுக்கு வழங்கலாம். இரண்டாவது, இப்போ இருக்கிற சூழலில் இங்கே இருக்கக்கூடிய மஞ்சம்பட்டின்னு ஒரு கிராமத்தில் அந்த உள்ளூர் மக்கள் போய் வந்து அமைச்சரை சந்திக்கிறாங்க. அது அமைச்சர் சந்திக்கும் என்ன சொல்கிறாரு, வெளியூர் மக்களுக்கு யாரும் பட்டா வழங்கக்கூடாது. ஆக வந்து வெளியூர் மக்கள் கொடுத்தப்பட்ட சிட்டிக்குலேருந்து கொடுத்தப்பட்ட மக்கள் 60க்கும் மேற்பட்ட பட்டாக்களை கேன்சல் செஞ்சுட்டு அந்த உள்ளூர் மக்களுக்கே பட்டா வழங்க சொல்கிறாரு. அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். மஞ்சம்பட்டியில் ஒரு நியாயம், நாவணிப்பட்டியில் ஒரு நியாயமாக இருக்கக்கூடாது. எப்படி வெளியூர்காரங்க வந்து வந்தால் அந்த ஊருடைய ஜனநாயகம் பாதிக்கப்படும், அந்த ஊரில் இருக்கக்கூடிய நம்ம சமூக நிலை பாதிக்கப்படும், அதனால் உள்ளூர் மக்களுக்கே அந்த நிலத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆணையை பிறப்பித்தாரோ, அதன்படி மாவட்ட ஆட்சியர் நடந்து கொண்டதோ, அதே போல் நாவினிப்பட்டியிலையும் கிட்டத்தட்ட அங்கே அனைத்து அவங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களின் பட்டாவை கேன்சல் செய்துட்டு அந்த ஊர் மக்களுக்கு பட்டா வழங்கணும். இரண்டாவது ஒரு கூடுதலான தகவல் என்ன, ஆட்டுக்குளம்னு ஒரு கிராமம். ஆட்டுக்குளம் கிராமத்தில் 2 ஏக்கருக்கு மேலே ஒரு நிலத்தை வந்து அரசு எடுக்குது. தாழ்த்தப்பட்ட ஒரு அந்த நில எடுப்பின் சட்டம் எடுக்கிறாங்க. அந்த நிலம் வந்து பிற்படுத்தப்பட்ட ஒரு பகுதியில் வாழ்கிற மக்கள் பகுதியில் இருக்கிற காரணத்தினால அந்த மக்கள் வந்து எஸ்சி வந்து எங்கள் பகுதியில் வரக்கூடாது, அந்த வந்து எங்கள் வந்து குடியிருக்கக்கூடாது, அதனால் பட்டா கேன்சல் பண்ணிட்டு போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த போராட்டத்தை வந்து கருத்தில் கொண்டு என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இடத்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எடுத்த இடத்த வந்து மாற்ற மக்களுக்கு மாற்றியும் கொடுக்க முடியாது, வகை மாற்றம் செய்ய முடியாது. அதனால் நூனியமாக என்ன செய்கிறாங்க, தாழ்த்தப்பட்ட ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய அவங்களுக்கு ஹாஸ்டல் கட்டக்கூடிய இடமா மாற்றிடுறாங்க. இது வரைக்கும் இன்னும் எங்களுக்கு அந்த பட்டா கொடுக்கல, அந்த நிலம் அப்படியே கிடக்கு. அதே போல் எங்கள் மக்களுக்கு நீ பட்டா கொடுக்குறீங்களா இல்லை, அது ரெண்டாவது விஷயம், அதை நாங்கள் வந்து காலப்போக்கில் வாங்கிக்கிறலாம், அதை கொடுத்துக்கலாம். அப்படி கூட இப்போதைக்கு அந்த இடத்த வந்து பொது பயன்பாடு கூட பயன்படுத்தும். ஒன்றுமில்ல, 650 குடும்பம் இருக்கிறோம், விளையாட்டு மைதானம் இல்லை, 650 குடும்பம் இருக்கிறோம், பொது பயன்பாட்டுக்கு அங்கே இடம் இல்லை. அங்கே வந்து எல்லா வகையான இதுவும் வந்து ரேஷன் கடையில் எல்லாமே நாங்கள் வெளியில தான் போகிறோம். அப்படியே அந்த 7.5 ஏக்கர் அந்த 650 குடும்பம் வாழ்றதுக்கான பொது பயன்பாடு கூட பயன்படுத்தலாம். நாங்கள் வாட்டுக்கு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே 6 குடும்பம், 5 குடும்பம், 4 நிம்மதியாக வாழ் படுத்து வந்திருப்போம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற மக்கள் வந்துட்டாங்கன்னா கட்டாயம் சாதிக்கலம் நடக்கும். முன்னாடி வரக்கூடிய பிரச்சனையை ஒரு அரசுகிட்ட சொல்கிறோம். ஏன்னாங்க இது சாதி புத்தியோ நடந்துக்குவாங்க, கொலை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது, படுகொலையாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நடந்திருக்கு. நாங்கள் அந்த ஊருக்குள்ளே போனோம்ன்றக்காண்டி மாடை குத்தி இது பண்ணுறேன், பெண்களை விரட்டி அடிக்கிறேன், ஆண்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி அடிக்கிறேன், அப்படிப்பட்ட சூழல் இருக்குது. ஏன்னா இப்போ குடியிருக்கிறவங்க தானே தெரியும் அந்த பகுதியில்.
இந்த கோரிக்கையை கலெக்டர் ஆல்ரெடி சொல்லிட்டீங்களா?
அதனால் மாவட்ட ஆட்சியரோட சொல்லியாச்சு, பல முறை மனு கொடுத்தாச்சு சென்ற மாவட்ட ஆட்சியருக்கு. இப்போ என்னன்னா இந்த வகையே வந்து பிசி லேண்ட் கிடையாதுன்றாங்க. இது அரசு தரிசு புறம்போக்கு. ஆனால் பிசி லேண்டு பிசி லேண்டு பொய்யான ஒரு தகவல் இந்த மக்கள் மத்தியில் சொல்கிறாங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் மக்கள் நாங்கள் வசிக்கிற பகுதியில் எங்கள் நிலம் கொடுக்காத காரணத்தினால எங்களுக்கு இந்த குடியுரிமை வேண்டாம், எங்களுக்கு நாங்கள் வாக்களிக்கிற உரிமை எங்களுக்கு வேண்டாம். வாக்களித்தவர்களே எங்களை வந்து எதிர்த்து பேசும்போது எங்களுக்கு பட்டா கொடுப்பதற்கான மறுப்பு தெரிவிக்கும் போது நாங்கள் இனிமேல் வாக்களிக்க போவதில்லை. அதனால் வந்து எங்களுடைய ரேஷன் கார்டையும் எங்களுடைய வாக்காளர் அடையாளத்தையும் நாங்கள் திருப்பி தர போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம்.